வாழ்க வளமுடங்க. நான் கத்திரிக்காய் வத்தல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? 2 கிலோ கத்திரிக்காய் நான் வாங்கியிருக்கேங்க. நல்லா இங்கே பாருங்கள், செடியிலேருந்து நல்லா பெருசு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். 2 கிலோ கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காயாக வாங்கிக்கங்க. இந்த வெய்ய நாள் வந்துருச்சு. நம்ம கத்திரி வத்தல் எப்படி போடலான்னு பார்க்கலாம். இந்த கத்திரி வத்தல் நீங்கள் வெய்ய நாளில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா மழை நாளைக்கு மாங்காய் வத்தல், கத்திரி வத்தல், கொத்தரங்காய் வத்தெல்லாம் போட்டு நீங்கள் கார குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா அருமையாக இருக்கும் வத்த குழம்பு வச்சிங்கன்னா. இப்போ வந்து கத்திரிக்காயை வந்து இது மாதிரி பெருசு பெருசாக அரிஞ்சிக்கோங்க. இது மாதிரி பெருசு பெருசாக இப்போ சொத்தை இல்லாமல் பார்த்து அரிஞ்சிக்கங்க. நம்ம வெயிலில் கொண்டு போய் கொட்ட போகிறோம். நம்ம அரிஞ்சு வெயிலில் கொண்டு போய் ஒரு நாள் ஃபுல்லாக வதையணுதும் நாளைக்கு தண்ணி வச்சு மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு ஒரு ஆவி காட்டி திரும்ப காய வைக்க போகிறோம். பாருங்க, இது மாதிரி அரிஞ்சிட்டு பாருங்க, இந்த அளவுக்கு அரிஞ்சிக்கணும். இப்போ வந்து எல்லா கத்திரிக்காயும் அரிஞ்சிட்டாங்க. அது மாதிரி காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ அரிஞ்சாச்சு. அலசெல்லாம் வேண்டாங்க, அப்படியே போய் நம்ம துணியில் போட்டு காய வைக்க போகிறோம். நீங்கள் வந்து தரை வந்து நல்ல மாடியில் வந்து சுத்தமாக இருந்ததுன்னா, க்ளீனாக இருந்ததுன்னா அதில் போட்டு நீங்கள் காய வச்சுக்கலாம். ஒரு 2 நல்ல வெயிலாக இருந்தால் ஒரு நாள் காஞ்சால் போதும். வெய்ய கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா 2 நாள் போட்டுட்டு நம்ம வெயில போட்டு எடுத்துகிட்டு நம்ம ஆவியில் காட்டி காய வைக்கணுங்க, உப்பு போட்டு. நான் வந்து இந்த கத்திரிக்காயை வந்து வெயிலில் போட்டிருந்தேங்க ஒரு நாள். இதை பாருங்கள் எப்படி சுருங்கிச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அலசி வேக வைக்க போகிறோம். இப்போ வந்து இது வந்து ஒரு குண்டால அள்ளி போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் 2 கிலோ போட்டோம் இல்லைங்களா, அந்த 2 கிலோ காஞ்சி இவ்வளோ தாங்க வந்திருக்கு. இதே வந்து நம்ம அவிச்சிட்டு காய வைக்கும் போது ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் வத்தலே வரும். இப்போ வந்து குண்டால எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணியை ஊற்றி நல்லா அலசிக்கணுங்க. இப்போ வானலில் வந்து 1 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க உப்பு. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். இப்போ வந்து தண்ணியை ஊற்றி கத்திரிக்காய் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அலசி இதில் போடுறோம். ஏன் மஞ்சத்தூள் போடுறோமோ உப்பு போடுறோன்னா பூச்சி பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் எந்த வத்தல் போட்டாலும் உப்பு மஞ்சத்தூள் போட்டு போடுங்க, எதுவுமே வீணாக போகாது.
இது மாதிரி இப்போ அள்ளி போட்டுட்டு இந்த தண்ணியை எப்படியோ அமுக்கி விடுங்க. ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்தில் வெந்துடும். ரொம்ப குழைய வேக விடக்கூடாது. ஒரு அரை வேக்காடு இல்லைன்னா முக்கால் வேக்காடு. நீங்கள் அழுத்தி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். அப்புறம் நீங்கள் என்ன செய்யணும், ஒரு கிண்ட கிண்டுங்க. அடியில் இருக்கிறது மேலே வந்துடும், மேலே இருக்கிறது அடியில் போயிடும். இப்போ கலர்லாம் மாறுது பாருங்கள். கத்திரிக்காய் எப்படி கலர் போட்டோம், நமக்கு மஞ்சத்தூள்லாம் போட்டதும் கலர் எப்படி மாறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து வெந்திருக்காங்க வந்து பாருங்கள். இன்னும் ஒரு நிமிஷம் ஆகும். ரெண்டே கொதி தாங்க. நீங்கள் வந்து வத்தையை வந்து கத்திரி வத்தெல்லாம் வந்து அவிச்சு போட்டால் தாங்க வத்தலாக இருக்கும். பச்சையாக இப்போல்லாம் காய வச்சு பாக்கெட் போடுறாங்க, அதெல்லாம் சரி வராது, நல்லாவே இருக்காதுங்க. இப்போ கொஞ்ச நேரம் மூடி போட்டு இப்போ வந்து வெந்துச்சான்னு பார்க்கலாம். முருங்கை நல்லா வெந்திருக்கு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இப்போ தண்ணியை வந்து நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து இது மாதிரி வடிகட்டுறதால நம்ம அள்ளி தண்ணி இல்லாமல் ஒரு தாம்பாளத்தில் அள்ளி போட்டுடலாம். இப்போ வந்து நல்லா ஆறட்டும். நம்ம போய் மாடியில் கொண்டு போய் காய வச்சுட்டு வந்துடலாம். குறைஞ்சது 2 நாள் காயணும். நல்ல வெயிலில் உங்களுக்கு காய வச்சுட்டு காமிக்கிறேன். நல்லா ஒரு துணியில் போட்டு நல்லா காய வைக்கலாம். இதேமாதிரி துணியை போட்டுக்கலாம். துணியை போட்டுக்கிட்டு இதை கொட்டி காய வச்சிடலாம். இது 2 நாள் காயணும். இப்போ வந்து நல்லா 2 நாள் காஞ்சதுங்க. நல்லா வெயிலில் அங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா சத்தம் கேட்குதுங்களா? இப்படி இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ஒரு வருஷம் ஃபுல்லாக வந்து பூச்சி பிடிக்காது, வண்டு வைக்காது. இப்படி காய வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டப்பாவில் போட்டு நீங்கள் மழை நாளில் மாங்காய் வத்தை, கத்திரி வத்தை, கொத்தரங்காய் வத்தை போட்டு கார குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த கத்திரிக்காய் வத்தை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.